நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு அறுபது வருஷமா இந்த கோரமண்டலம் ரன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அறுபது வருஷமா இந்த பாதிப்பு எங்களுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்கு. எங்களுக்கு முன்னோர்லாம் பாதிக்கப்பட்டு தான் இருக்காங்க. அப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் புகை வரும், கொஞ்சம் கொஞ்சம் பாதிக்கப்படும். நிறைய நாள் இதே மாதிரி போராட்டத்தில் நாங்கள் ஈடுபட்டிருக்கோம். அப்பெல்லாம் வந்து எந்த ஒரு மூமெண்ட்டும் எங்களுக்கு எடுக்க மாட்டாங்க. இப்போ நேற்று நடந்தது, நேற்று நள்ளிரவு பன்னெண்டரை மணிக்கு எல்லாம் முந்தா நாள் முந்தா நாள் பன்னெண்டு மணிக்கு உயிர் பயமே காட்டிடுச்சு.
முந்தா நாள் பன்னெண்டு மணிக்கு
சுனாமிக்கு அப்புறம் இப்போ அந்த உயிர் பயம் எங்களுக்கு வந்தது. இந்த பக்கம் இயற்கை எங்களை அடிக்குது, இந்த பக்கம் எங்களை செயற்கை அடிக்குது. அப்போ நாங்கள் எங்கே ஓடுறதுனே தெரியாத பன்னெண்டு மணிக்கு குழந்தை குட்டி எல்லாமே தூக்கிக்கிட்டு ஓடு ஓடுன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் எங்கே ஓடுறதுன்னு தெரியாத ஒருத்தருக்கு ஒருத்தர் ஓடிக்கிட்டே தான் இருந்தோம். அந்த மாதிரி சூழ்நிலை உருவாயிடுச்சு. யாருமே ஒரு ட்ரெஸ் எடுக்கல, ஒரு பொண்ணு பொருள் எடுக்கல, சாப்பிட்றதுக்கு எடுக்கல, கட்டின துணியோட நாங்கள் ஓடிக்கிட்டு இருந்தோம்.
எதுவுமே கிடையாது. பிள்ளைங்களை நாங்கள் எங்கள் உயிரை காப்பாற்றணும், ஓடினா மட்டும்தான் சொல்லிட்டு ஓடணும். நாங்கெல்லாம்
அந்த மாதிரி நிலைமை எங்களுக்கு வந்துடுச்சு. இப்போ எங்களுக்காண்டி
ஒரு வண்டி கூட எங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தரல, வண்டியில் போகிற கூட அரேஞ்ச் பண்ணி தரல எங்களுக்கு.
இப்போ எங்களுக்காண்டி இந்த ம என்னதான் செய்ய போறாங்கன்னு ஒண்ணுமே தெரியாத அளவுக்கு நாங்கள் உட்காந்துருக்கோம். நான் ஐம்பத்தஞ்சு பேர் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, ப பத்து பேர் ஐசியூவில் இருக்காங்க. அது அவங்களுக்குலாம் என்ன நிலைமை, அவங்களாம் எந்த அளவுக்கு பாதிச்சிருக்காங்க, ஒண்ணுமே புரியாத நிலைமையில நாங்கள் உட்காந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம்.
இன்னும் ரெண்டாவது நாள் போராட்டம் பண்ணுறோம். எங்களுக்கு கம்பெனி இழுத்து மூடணும்.
எங்களுக்கு இந்த கம்பெனி எடுக்கணும். ஏன்னா எங்களுக்கு முன்னோர் நிறைய பேர் பாதிச்சுட்டாங்க, நாங்களும் பாதிச்சிட்டோம். இப்போ எங்களுக்குன்னா எங்களுக்கு பின்னாடி வர சங்கதிங்க பாதிக்காத இருக்கணுன்றதுனால தான் இந்த போராட்டம் நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். அதுக்கு என்ன நிலைமைன்னு ஒண்ணுமே புரியல, என்ன முடிவு வரும்னு சொல்லிட்டு கேள்விக்குறியா இருக்கு.
நாங்கள் இந்த கம்பெனி இழுத்து மூடுற வரைக்கும் இங்கேருந்து கிளம்பி போகிற மாதிரி இல்லை. எத்தனை நாளெல்லாம் உட்காடுறோம் நாங்கள் இங்கே. நைட்டு எட்டு மணி வரைக்கும் உட்காந்து தான் இருந்தோம். விடிய விடிய ஜென்ஸுங்க உட்காந்துட்டு இன்னும் பண்ணி தான் இருக்காங்க. அவங்களும் உட்காந்து தான் இருக்காங்க, இப்போ உட்காந்து தான் இருக்காங்க.
மூச்சு
இப்போ நாங்கள் வந்து உட்காந்து தான் இருக்கிறோம். இப்போ எங்களுக்கு அந்த நெஞ்சு எரிச்சல் எல்லாமே இருக்குதான் செய்யுது. எங்களுக்கு காலைல எழுந்தா அந்த நெஞ்சு எரிச்சல் எரிச்சல் தான் இருக்குது எங்களுக்கு. இன்னமும் அப்படிதான் இருக்கு. காலையில இன்னும் யாரும் சாப்பிடவே இல்லை. எல்லாம் சாப்பிட சும்மா தான் உட்காந்து தான் இருக்காங்க. பட்டினி தான் உட்காந்து இருக்காங்க. தண்ணி மட்டும் குடிச்சு உட்காந்து இருக்காங்க ஜனங்க.
எல்லாமே வந்து பார்த்துட்டு இருக்காங்க. மந்திரி பார்க்குறாங்க, அரசியல்வாதிங்க எல்லாமே, அதிமுக திமுக ரெண்டு வகை மந்திரியும் வந்து பார்க்குறாங்க, அமைச்சருங்க வந்து பார்க்குறாங்க, வட்ட செயலாளர் எல்லாருமே வந்து பார்க்குறாங்க தான். பார்த்து இன்னும் எங்களுக்கு ஏது, ஏன் நாங்கள் உட்கார்ந்து இருக்கிறதுக்கு என்ன காரணம், என்ன ஏது, எப்படி என்ன முடிவுன்னு எங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது. ஹாஸ்பிட்டலில் ஐம்பத்தஞ்சு பேர் இருக்காங்க, அவங்களுக்கு என்ன முடிவுன்னு தெரியல. பிள்ளைங்க வந்து ஸ்கூலுக்கு போகல, ஸ்கூல்லாம் லீவு தான், காலேஜுக்கு போகல, வேலைக்கு போகல, வியாபாரத்துக்கு போகல, யாருமே தொழிலுக்கு பண்ணலை.
வேலைக்கு போற கூட யாரும் போல, எல்லாம் அவங்க வீட்டில் தான் உட்காந்துருக்காங்க.
எல்லாருமே நாங்கள் உட்காந்துக்கிட்டு தான் அங்கே இருக்கோம்.
ஜென்ஸ்ல இருந்து லேடிஸ் வரைக்கும் எல்லாம் கீழே கீழே உட்காந்து இருக்கிறாங்க.
கடல்ல அவங்க அந்த விஷவாயு விட்டு எங்களுக்கு பாதிச்சது இல்லாத மீனுங்களே வந்து ஒதுங்குது சார்.
மீன் இறந்து எல்லாம்
மீனுங்க எவ்வளோ பேர் மீன்லாம் ஒதுங்குது.
இப்ப பாத்தீங்கன்னா எங்க கடலோர பகுதியில எல்லாம் ஃபுல்லா அந்த மீன் வந்து மிதந்துட்டு இருந்ததெல்லாம் ஃபுல்லா தரைக்கு வந்திருக்கு.
வாங்க மாட்டாங்கன்னா வேற நம்ம என்ன பண்ண முடியும்?
இப்ப நீங்க போனீங்கன்னா கூட நீங்க அங்க பாக்கலாம். எங்களுக்கு அந்த மீன் மீனவர்ன்ற பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா அந்த மீன் தான் எங்களுக்கு வந்து வாழ்வாதாரமே.
கடலோர பக்கத்துல இருக்கு மீனுங்கெல்லாம் இருக்கு, செத்து கிடக்கு, எல்லாம் கடல எல்லாமே
இந்த மாதிரி மிதந்து வந்துருச்சுனாக்கா நாங்க எந்த எதை வச்சு நாங்க வாழ முடியும்?
அதுவே அழியுதுன்னா அப்ப நாங்க என்ன பண்றது?
எதுவுமே பண்ண முடியாதே. இந்த ஒரு ஒரு இதுவால நாங்க அப்போ அப்படி இருந்தோம். எங்களுடைய இதுவும் நாங்க ஸ்ட்ரைக்கை நாங்க வாபஸ் வாங்கினாலும் நாங்க வெளியில போயிட்டு நாங்க வலைய விட்டு நாங்க வலைய எடுத்து மீன் எடுத்துட்டு வந்தா கூட அதை யாருமே வாங்க மாட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரி அந்த இடத்துல எண்ணூர் பகுதியில இந்த மாதிரி ஆயிடுச்சு, அந்த மீன்லாம் வந்து இங்க எடுத்துட்டு வராதீங்கன்னு தான் சொல்லுவாங்களே தவிர யாருமே வந்து எங்க கிட்ட அதை வாங்கி சாப்பிட மாட்டாங்க. அப்ப எங்களுடைய வாழ்வாதாரம் எவ்வளவு பாதிக்கப்படும்.
இப்பதான் சார், இப்ப நீங்களே பார்த்துருப்பீங்க, ஆயில் ஊத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் ஓடுச்சு. அதுல இருந்து நாங்க இன்னும் விடுபட்டே வரல. எங்க வாழ்வாதாரம் அதுல இருந்து நாங்க மீட்பட்டு கடலுக்கு நாங்க போகல. அவ்வளவு சீக்கிரம் இப்படி ஒரு அடி வருது, நாங்க என்ன பண்றது?
திரும்ப திரும்ப இப்படியே வந்துட்டு தான் எங்களுக்கு நாங்க எப்படி பொழைக்கிறதுன்னே தெரியல.
அடி மேல அடி எங்களுக்கு விழுந்துகிட்டே தான் இருக்கு.
எங்களுக்கு வருமானத்துக்கு தெரியல. எங்க உயிருக்கும் உத்தரவாதம் கிடையாது.
நாங்க நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஓடினதை எப்படி நாங்க உங்ககிட்ட சொல்லி புரிய வைப்பேன்னு தெரியல.
உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது.
உயிர் பயம் எப்படி இருக்கும் அதை நாங்க உணர்ந்தோம் அன்னைக்கு. எங்க குழந்தைங்க உணர்ந்துச்சு, எங்க பிள்ளைங்க உணர்ந்துச்சு, வயசானவங்க உணர்ந்தாங்க. எல்லாமே உயிர் பயம்னா எங்களுக்கு அப்ப சுனாமிக்கு அப்புறம் இப்ப உணர்ந்தோம். அதை பத்தொன்பது வருஷத்துக்கு முன்னாடி சுனாமி வந்துச்சு இல்லையா, அப்ப அந்த உயிர் பயம் நாங்கெல்லாம் ஓடணும்ல, அந்த உயிர் பயம் இப்ப நாங்க உணர்ந்தோம். ஓடு ஓடுனா நாங்க எங்க ஓடுறது? ஓடிக்கிட்டே இருக்கிறோம், அதுக்கு ஒரு எல்லையே இல்ல.
நாங்களும் ஓடினா அதுவும் எங்க பின்னாடி தான் ஓடி வருது. அதுக்கு புகை எங்க பின்னாடி எங்களை தான் தாக்கின்னு தான் வருது. நாங்க ஓடின்னு தான் இருக்கோம்.
கிட்டத்தட்ட திருவத்தூர் திருவத்தூர் வரைக்கும் ஓடினாங்க சார்.
ரோடு ரோட தான் ஓடின்னு தான் இருக்கோம்.
இங்க இருந்து ஒரு சின்ன குப்பத்துக்கு போறது கூட ஆட்டோவில தான் போவோம். ஆனா நாங்க எப்படிதான் திருவத்தூர் வரைக்கும் ஓடணும்னா எங்களுக்கே தெரியல. அப்படி அந்த உயிர் பயத்துல ஓடணும்.
உயிர் உயிர்
ஓடிக்கிட்டே இருக்கும் போது பாதி பேர் மயக்கடிச்சு விழுவுறாங்க அவங்கள. ஆனா எங்க ஊர் வயசு பிள்ளைங்கள சும்மா சொல்லக்கூடாது, அவங்கள ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கறது, ஆம்புலன்ஸ் வச்சு ஏத்துறது, பிள்ளைங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டுச்சுங்க. அந்த மாதிரி ஒரு உயிர் பயம் காட்டுச்சு எங்களை. ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்களுக்கும் நல்லா சேஃபா இருக்கிறாங்க. அமைச்சருங்களாம் சொல்றாங்க, அவங்களாம் நல்லா சேஃபா இருக்கிறாங்க அப்படின்ற அமைச்சருங்க சொல்றாங்க. அது யாரு, எந்த அமைச்சர் அது
மீட்டிங் உட்காந்து ஆ சார் சார்
அமைச்சர் சொன்னாரு இல்ல, மருத்துவ சுகாதார அமைச்சர் சொல்றாரு எல்லாருமே சேஃபா இருக்காங்க, போய் பார்த்தோம், நியூஸ் நீங்களே லேட்டஸ்டா பார்த்துருப்பீங்க, சுகாதார அமைச்சர் சொல்றாரு எல்லாமே நல்லா இருப்பாங்கன்ட்டு.
சுகாதாரத்துறை அமைச்சர் அவங்களை கூப்பிட்டு
ஆனா அந்த உயிர் பயம் அவருக்கு வந்தா தெரியும். அவங்க அவரை கொண்டாந்து ஒரு அரை மணி நேரம் அந்த புகையை திறந்து விட சொல்லுங்க, அவரே ஓடுவாரு பயந்துகிட்டு. உயிர் பயம்னா அவருக்கு அது காட்டும், நாங்க காட்ட தேவையில்ல.
நிரந்தரமா மூடி இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா இது திரும்பவும் மறுபடியும் தற்காலிகமா நாங்க நிரந்தரமா மூட சொல்லி கேக்குறோம், தற்காலிகமா மூடி இருக்கன்றாங்க இல்லையா?
தற்காலிகமா மூடி இருக்காங்க. நிரந்தரம் கிடையாது, தற்காலிகமா மூடி இருக்காங்க. நாங்க நிரந்தரம் மூட சொல்றோம்.
ஆனா இதே வந்து இப்ப சொன்னாங்க இல்லையா, எந்த பிரச்சனையும் இல்ல, எல்லாரும் நல்லா தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த கம்பெனி திருப்பி ரன் ஆகும்போது சொன்னவங்கள வந்து இதே ஏரியால வந்து ஒரு வாரம் ஒரு வாரம் வந்து இருந்துட்டு போக சொல்லுங்க.
இருக்கு சொல்லுங்க.
அப்ப தெரியும் அவங்களுக்கு நாங்க படுற கஷ்டம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. வேற ஒண்ணும் நாங்க கேட்கல.
ரெண்டு நைட்டா இங்க உக்காந்து இருக்க இன்ன வரைக்கும் கம்பெனிக்காரங்க கூட இன்னும் வந்து எதாச்சும் சொல்லலை.
சாதாரணமா புகை விட்டாங்க, சுவாசிக்க முடியாத அவஸ்தைப்பட்டோம்.
இன்ன வரைக்குமே
அப்படி இல்ல, இவ்வளவு நாள் அந்த அவஸ்தை நாங்க பட்டோம் தான். ஆனா அன்னைக்கு நைட்டு மட்டும் எங்களுக்கு உயிர் பயம் காட்டுச்சு. அது உயிர் போகும்போது எப்படி இருக்குமோ அதே மாதிரி எல்லாருமே இந்த உ- சின்ன குப்பம் பெரிய குப்பம், இங்க ஒரு ஆயிரம் பேர், அங்க ஒரு ஆயிரம் பேர், உயிர் பயம் அன்னைக்கு நாங்க உணர்ந்தோம் எல்லாத்தையும். உயிர்னா இப்படிதான் போகுமா அப்படின்ட்டு கொரோனால போச்சு அந்த மாதிரி எல்லாருமே அவசப்பட்டோம்.